ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்திலே தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தான். இந்த மாவட்டத்திலே தான் நம்முடைய மக்கள் தலைவர் உலகம் போற்றுகின்ற உலக தமிழர்களின் உரிமைக்காக போராடுகின்ற உயர்ந்த தலைவன், உத்தம தலைவன், மாவீரன், மாமனிதன் வைகோ பிறந்த ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்திலே தான் இன்றைக்கு தூத்துக்குடியிலே ஸ்டெர்லையே ஸ்டெர்லைட்டே வெளியேறு என்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் வாளெடுத்து வீசிய இந்த மண்ணில் இன்றைக்கு கூலிக்கு ஆள் பிடித்து ஸ்டெர்லைட்டை வாருங்கள், ஸ்டெர்லைட்டை வாருங்கள் என்று கூலி கூட்டம் இன்றைக்கு மாரடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இயற்கையை பாதுகாக்கிற இயற்கை தலைவன் வைகோ ஸ்டெர்லைட்டுக்கு முடிவு கட்டி பல்லாண்டுகள் ஆகிவிட்டது. மீண்டும் இறந்து விட்டால், ஒருவனை சந்தேகம் ஏற்படுத்தி விட்டால் மீண்டும் போஸ்ட்மார்ட்டம், ரீ போஸ்ட்மார்ட்டம் என்று சொல்வார்கள். அதே போல போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக இன்றைக்கு ஒரு கூட்டம் இங்கே கூலிக்கு வாங்கிக் கொண்டு மாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய தலைவனை பற்றி, இந்த மக்களுக்காக போராடுகின்ற தலைவன், பதவியை பற்றி கவலைப்படாத தலைவன், எந்த பதவி வந்தாலும் இந்தியாவிலே உயர்ந்த பதவி என்றால் அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக போராட்ட களத்தில் நிற்கிற போராளி நம்முடைய வைகோ அவர்களை பற்றி சிலர் ஜாதிக்காரன், அந்த ஜாதிக்கு சொந்தக்காரன், இந்த மதத்துக்கு சொந்தக்காரன் என்று சொல்லி இன்றைக்கு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் சொல்கிறார்கள். ஆனால் என்னுடைய தலைவன் எந்த ஜாதிக்காரன்? நான் பிறந்த நாடார் சமுதாயத்துக்கு சொந்தக்காரனா? நாடார் சமுதாயம் கடவுளாக மதிக்கின்ற பெருந்தலைவர் காமராஜருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கன்னியாகுமரியிலே ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்காக போராடி பெற்று தந்த தலைவன் வைகோ. வைகோ நாடார் சமுதாயத்திலே பிறந்தவரா? அல்ல. வைகோவுடைய தாத்தா, அவருடைய பாட்டனார் கலிங்கப்பட்டியிலே வைகோ தங்குவதற்காக கட்டினார் மாளிகை. அவர் தங்குவதற்காக அன்றைக்கு ஏசி அறையை அமைத்து அன்றைக்கு பாதுகாத்த பெருந்தலைவர் காமராஜர் மீது பற்று கொண்ட உண்மையான ஒரு காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவர் நம்முடைய தலைவர் வைகோ. இன்றைக்கு மக்களுக்காக அண்ணா வழியில், பெரியார் வழியில் என்று பாடுபட்டு வருகிற மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் நாடார் சமுதாயத்திற்காக பாடுபட்டார். இங்கே கடல் அலையிலே உயிரை பணய வைத்து போராடுகிற மீனவ சமுதாய மக்களுக்காக பாகிஸ்தான் சிறையிலே வாடினார்களே பதினெட்டு மீனவர்கள், அவர்களை மீட்டு தந்த மீனவ நண்பன் தான் அன்றைக்கு எம்ஜிஆரை மீனவ நண்பர் என்று சொல்வார்கள். இன்றைக்கு வாழுகின்ற மீனவ நண்பராக வாழுகிற மக்கள் தலைவர் வைகோ இன்றைக்கு வைகோ இருக்கிற வரை வைகோ போராடி வெற்றி பெற்றார். உயர்நீதிமன்றத்திலே வெற்றி பெற்றார். உயர்நீதிமன்றத்திலே மாவட்டத்தைச் சேர்ந்த நீதியரசர் வசந்த் பொன் வசந்தபால் அவர்கள் அன்றைக்கு தீர்ப்பு வழங்கினார்கள். ஸ்டெர்லைட்டுக்கு முடிவு கட்டினார்கள். டெல்லி உயர் உச்ச நீதிமன்றத்திலே முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. எக்காலத்திலும் மக்கள் தலைவர் முடிவு கட்டினார் என்று சொன்னால் அது முடிவுதான். ஸ்டெர்லைட்டை தூத்துக்குடியில் தலைவர் வர வர மாட்டார்கள். நாமும் அவரோடு சேர்ந்து மக்கள் தலைவர் வைகோ மக்களுக்காக வாழ்கின்ற தலைவன், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை பிறவி தலைவன் என்று சொல்வார்கள். அதே போல பிறவி தலைவன், அந்த பிறவி தலைவனுக்கு பிறந்த துரை வைகோ இருக்கிறார். நாடாளுமன்றத்திலே எந்த தீய சக்திகள் வந்தாலும் பசுமை சுற்றுப்புற சுற்றுச்சூழல் போராளியாக பாடுபடுகிற துரை வைகோ இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார், நாட்டை காப்பாற்றுவார். வைகோவும் துரை வைகோவும் இருக்கின்றவரை தமிழ்நாட்டை எவனும் நாசப்படுத்த முடியாது. இந்தியாவை பாதுகாப்போம். தமிழ்நாட்டை இந்தியாவிலே முதல் மாநிலமாக கொண்டு வந்து மக்கள் தலைவர் வைகோவுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.